கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளைக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நாம் கண்களை மூடி இந்த நாளில கூட தேவன் நம்மோடு கூட பேசும்படி கேட்போமா? பரிசுத்தமும் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ ஆசீர்வதிப்பீராக. வெளிப்படுத்தும் விசேஷத்தில் வாசிக்கிறது போல கேட்கிறவர்களும் ஆமை படிக்கிறவர்களும் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, தேவையான மன்னாவை தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமை. எடுத்து வாசிப்போம். பிரசங்கி மூன்று மூன்றாம் அதிகாரம் அதுல பதினாறு வசனத்தை வாசிப்போம். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். யார் செய்யறாரா? அவங்க செய்யறா, இவங்க செய்யறாங்கல்ல, தேவனாகிய கர்த்தர் செய்வார். உங்களுக்கு எப்பொழுது நேர்த்தியாக அதினதின் காலத்துல என்ன பண்ணாராம்? நேர்த்தியாய். பைபிள் பைபிள் நம்ம பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் என்று ஒரு தேவனுடைய மனுஷன், நம்முடைய மகனுக்கு ஒரே குமாரன், அவனுக்கு பெண் பார்க்கும்படி அவன் என்ன பண்றான்? சொல்லும் போல தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணிட்டு சொல்றான். ஆண்டவன் வேலைக்கான எலியேசரை ஆண்டவன் நேரு வழியாய் நடத்தி ஏற்ற துணையை தேவன் அவன் கொடுத்தார். நேர்த்தியா எதை செய்தால் ஆண்டவன் பார், நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆபிரகாமுக்கு தேவன் செய்தார், உங்களுக்கு நிச்சயமாய் செய்வார். ஒருவேளை திருமணமாகி எனக்கு ஏற்றது இல்லை அப்படி சொல்லாதீங்க. ஆண்டவன் உங்களுக்கு ஏற்ற துணை தான் கொடுத்துருக்கிறார். ஆமா, அதுல நீங்க சந்தோஷமா குடும்பத்தை என்ன பண்ணுங்க, நடத்துங்க. அவங்க குள்ளமா இருக்காங்க, கருப்பா இருக்காங்க, எனக்கு ஏற்றபடி இல்லை அப்படி இல்லை. ஆனா நேர்த்தியா அவன் கொடுத்துருக்கிறார். அவன் நேர்த்தியாய் செய்கிற தேவன். ஆமா, ஆண்டவர் கொடுத்த அந்த குடும்ப வாழ்க்கையை நீங்க சிறப்போடு கூட சந்தோஷத்தோடு உங்க வாழ்க்கையை என்ன பண்ண தொடங்க. ஒருவேளை என் வாழ்க்கைக்கு ஒரு சரியான துணை எனக்கு கிடைக்குன்னு சொல்லி ஒருவேளை காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாக இருக்கிறார். யோசேப்பை கூட நீங்க பாத்தீங்கன்னா அவனுக்கு எத்தனையோ குழியின் அனுபவங்கள் வந்தன. ஆனாலும் அந்த காலங்கள் வருவதற்கும் என்ன பண்றான் இந்த யோசேப்பு காத்திருந்து அந்த உபத்திரத்தை எல்லாவற்றையும் பொறுமையாக சகித்து கொண்டிருந்தான். ஏற்ற வேலை வரும்போது கர்த்தர் அதின காலத்துல யோசேப்பை எகிப்தின் அதிபதியாக அவனை உயர்த்தினார் என்று நாம் பார்க்கணும். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற உயர்வு, உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில வரும். ஒருவேளை திருமணமாய குழந்தை இல்லாம ஆண்டவர் நேர்த்தியாய் நேராய் நிச்சயமாக உங்களுக்கு நிச்சயமா அதன் காலத்தை நிச்சயமா உங்களுக்கு செய்வார். விசுவாசத்தோடு இருங்க. வசனம் சொல்லுது பாருங்க, அதினதன் காலத்துல அவர் நேர்த்தியாய் செய்கிறவர்ல நிச்சயம் செய்வார்.
அவர் சொல்கிறதை செய்கிற தேவனாகிய கர்த்தர் நிச்சயமா உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, உங்க சரீரத்துல, நீங்க வேலை செய்யற இடத்துல ஆண்டவர் நேர்த்தியாய் நடத்துகிற நல்ல தேவனாகிய கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ விதமான அவங்க அங்கெங்க போனாலும் பரவி போனாலும் அவங்களை ஆண்டவர் நேர்த்தியாய் இந்த லட்சம் ஜனங்களை, ஏழு லட்சத்துக்கு அதிகமான ஜனங்களை வனாந்தரத்துல நேர்த்தியாய் நடத்தினான். ஒரு குறையில்லாம அவங்க சாப்பாடு எங்க இருந்ததுன்னா வானத்திலிருந்து நம் தூதர்கள் சாப்பிடுகிற மன்னாவை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் தந்தார். அவ ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது சிறப்பா இருக்கும். அவங்க சொன்னவங்க சொல்ல, தேவனாகிய கர்த்தரை கொடுத்தார் எனக்கு பெஸ்டா கொடுப்பார். ஆமா, கர்த்தருக்கு காத்திருக்கிற கழுகு போல செட்டைகள் அடித்து உயிரை எழும்புவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவன். அதனாலே அவசரப்பட்டு எந்த காரியத்தை செய்யாதீங்க. ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த காரியத்துல நீங்க நிச்சயம் செய்வீங்க என்று நீங்க விசுவாசத்தோடு காத்திருங்க. நிச்சயமாக குடும்பத்துல அடைக்கப்பட்ட எல்லா கற்பங்களும் இயேசுவின் நாமத்தினால் அது திறக்கப்படும். அவர் நிச்சயமாய் செய்வார். மலட்டு கற்பம் ஒண்ணுமே என்ன பண்ணது இல்லாதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு பலனை கொடுக்கிற ஆண்டவர், உங்களுக்கு எதிர்காலத்தை ஆமே ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆண்டவர் எல்லாவற்றையும் வீடுகள் இல்லாமல் இருக்கிறீங்களா? ஒருவேளை நான் வீட்டுக்காக வாடகை விட்டு இருக்கிறேன், எனக்கு சொந்த வீடு இல்லைன்னு சொல்றீங்களா? நேர்த்தியாய் நிச்சயமாய் செய்வார். உங்க வாழ்க்கைகளை கர்த்தர் நச்சி ஆண்டவர் நீ எந்த இடத்துல இருந்தா கர்த்தர் அந்த இடத்துல சொந்த வீடு கொடுப்பார். தேவனால முடியாதுல ஒண்ணுமே கிடையாது. மனுஷனா கூட ஆனா தேவனால எல்லாமே முடியும். அதனால நிச்சயமாய் அதன் காலத்துல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் உங்களுக்கு செய்வார் என்ற விசுவாசத்தோடு நீங்க அறிக்கையிடு. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, எனக்கு செய்யுங்கப்பான்னு கேளுங்க, நிச்சயமாய் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம் கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த ஸ்தோத்தரிக்கப்பட்ட இந்த காலை வேளை பிள்ளைகளோடு பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். அதினதின் காலத்தில் அவர் நேர்த்தியாய் செய்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, எந்தெந்த காரியத்திலே ஆண்டவரே தாமதமாய் கொண்டு அந்த காரியங்கள் நேர்த்தியாய் செய்யத்தக்கதாக ஒரு அற்புதங்களை, ஒரு அதிசயங்களை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு செய்வீராக. நீங்க செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க உங்க பிள்ளைகளை. இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். காட் bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.